Hi friends, welcome to Pregnancy and Baby Care Tamil.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு ப்ரெக்னென்சி டைமில் பனிக்குட நீரோட அளவு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா பனிக்குட நீர் வந்து கரெக்டாக இருந்தால் தான் பேபியோட வளர்ச்சியும் வந்து நல்லா இருக்கும். இந்த பனிக்குட நீர் வந்து எவ்வளவு இருக்கணும், இது அதிகமாக இருந்தால் என்ன பண்ணணும், கம்மியாக இருந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும். நம்ம சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பனிக்குட நீர்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். பனிக்குட நீர்னா கர்ப்பப்பையில் குழந்தையை சுற்றி ஒரு லிக்விட் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகும். அதாவது ஒரு திரவம் மாதிரி இருக்கும். அதில் தான் வந்து குழந்தை வந்து வளர்ந்துட்டுருக்கும். பனிக்குட நீர் வழியாக தான் வந்து குழந்தைக்கு தேவையான ஆக்சிஜன், அப்புறம் வந்து பிளட்டு ரத்தம், அப்புறம் வந்து நிறைய சத்துக்கள், அப்புறம் வந்து உணவு எல்லாமே வந்து இந்த பனிக்குட நீர் வழியாக தான் வந்து குழந்தைக்கு வந்து போகுது. இந்த பனிக்குட நீரோட அளவு எவ்வளவு இருக்குது, அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு உங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு வந்து நீங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களோட அஞ்சாவது மாதத்துலேருந்து எடுக்கிற ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு வந்து பனிக்குட நீரோட அளவு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். அது எப்படி போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஎஃப்ஐ அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க. அதாவது அம்னியாட்டிக் ஃப்ளூயிட் இண்டெக்ஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. தான் வந்து ஷார்ட்டாக ஏஎஃப்ஐ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம்.
பனிக்குட நீர் வந்து ஐந்துலேருந்து இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் வரை இருந்தால் வந்து அது நார்மல். மேக்ஸிமம் வந்து எட்டுக்கு மேலே இருந்தால் வந்து அது ஹெல்த்தியான ஒன்று. ஏன்னா வந்து குழந்தை வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கு அப்படின்னு வந்து அர்த்தம். உங்களுக்கு வந்து இருபத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே இருந்தால் அளவுக்கு அதிகமாக வந்து உங்களுக்கு வந்து பனிக்குட நீர் வந்து இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுவே வந்து எட்டுக்கு கீழே இல்லை அஞ்சுக்கு கீழேலாம் இருந்துச்சுன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு பனிக்குட நீர் கம்மியாக இருக்குது அப்படின்னு வந்து அர்த்தம். பனிக்குட நீர் வந்து ஐந்துக்கு கீழே இருந்துச்சுன்னா கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அதாவது அதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓலிகோ ஹைட்ராம்னியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே வந்து இருபத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே இருந்துச்சுன்னா வந்து பாலிஹைட்ராம்னியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்லேயே வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக ஏஎஃப்ஐ அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த பனிக்குட நீர் வந்து குறைஞ்சா என்னெல்லாம் வந்து ஆகும், இந்த பனிக்குட நீர்னால வந்து பேபிக்கு என்னெல்லாம் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேபிக்கு வந்து நான் முன்னையே சொன்ன மாதிரி ஆக்சிஜன், பேபிக்கு தேவையான ஆக்சிஜன், அப்புறம் பிளட்டு, அப்புறம் நிறைய சத்துக்கள், நியூட்ரியன்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ், இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து பேபிக்கு வந்து பனிக்குட நீர் மூலியமாக தான் போகுது. அதனால் அந்த லெவல், அந்த வாட்டர் லெவல் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் வந்து உங்களோட பேபியும் நல்லா வளருது அப்படின்னு அர்த்தம்.
இந்த பனிக்குட நீர் வந்து குழந்தைய வந்து இன்ஃபெக்ஷன்லேருந்து பாதுகாக்குது.
அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தையோட மூமெண்ட்ஸுக்கு வந்து இந்த பனிக்குட நீர் வந்து ஹெல்ப் பண்ணுது. அதாவது வந்து குழந்தை வந்து இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் நகரும்ல, அதுக்கு வந்து தண்ணி வாட்டர் லெவல் கரெக்டாக இருந்துச்சுன்னா அதை வந்து அந்த குழந்தை வந்து ஈஸியாக நகர முடியும். இப்போ வாட்டர் லெவல் கம்மியாக இருந்துச்சுன்னா வந்து அதால் நகர முடியாது. அதனால தான் வந்து வாட்டர் லெவல் வந்து கரெக்டாக இருக்கணும். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தையோட மசில்ஸ், போன்ஸ், அதாவது தசை, எலும்புகள் இதெல்லாம் வளர்கிறதுக்கு இந்த பனிக்குட நீர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து அம்பிலிக்கல் கார்டு, அதாவது தொப்புள் கொடி, இதுவும் வந்து கரெக்டாக இருக்கிறதுக்காகவும் இந்த பனிக்குட நீர் வந்து உதவுது. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தையோட டைஜஸ்டிவ் அண்ட் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், அதாவது வந்து குழந்தைக்கு வந்து செரிமான அமைப்பு மற்றும் சுவாச அமைப்பு இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கிறதுக்காக வந்து இந்த பனிக்குட நீர் உதவுது. ஆனால் கடைசியில் டெலிவரி டேட் நெருங்கும் போது எல்லாருக்கும் மோஸ்ட்டாக வந்து பனிக்குட நீர் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது மூமெண்ட்ஸ் குறைஞ்சதுன்னா உடனே வந்து டாக்டர்கிட்ட போய் பாருங்கள். இப்போது பனிக்குட நீரை வந்து எப்படி வந்து ஒரு வாரத்தில் இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். பனிக்குட நீரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இளநீ வந்து நிறைய குடிங்க. அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் ஜூஸை வந்து நிறைய குடிங்க. அதில் வந்து ரொம்ப வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. உங்களுக்கு வாட்டர் லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். அப்புறம் வந்து மோர் குடிக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ்லாம் வந்து நிறைய சாப்பிட்லாம். அப்புறம் வந்து முருங்கை இலை சூப் வந்து ரொம்ப நல்லது. அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். அப்புறம் வந்து தண்ணி, மெயினாக தண்ணி வந்து நிறைய குடிங்க. தண்ணி வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர்லேருந்து மூணு லிட்டர் அந்த மாதிரி நிறையவே குடிக்கணும். மேக்ஸிமம் வந்து மூணு லிட்ரு வந்து குடிக்க பாருங்கள். அடுத்து என்னெல்லாம் காய்கறிகள் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் காய்கறிகள் அதிகமாக வந்து உணவில் எடுத்துக்கோங்க. பூசணிக்காய், புடலங்காய், அப்புறம் வந்து வேறு என்னென்ன நீர் நீர் காய்கறிகள் இருக்கோ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கீரை வகைகள்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வந்து தர்பூசணி தர்பூசணி கிடச்சா தர்பூசணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்து மாதுளம்பழம் ஜூஸ் வந்து ரொம்ப நல்லது, அது வந்து எடுத்துக்கோங்க டெய்லியும். அதுக்கப்புறம் செவ்வாழை பழம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, அதுவும் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா, தண்ணியும் நிறைய குடிச்சிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வாட்டர் லெவல் வந்து சீக்கிரமாகவே இன்க்ரீஸ் ஆகிரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்காக வந்து புது புது pregnancy related videos, baby care videos இது மாதிரி நிறைய போடுவேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். Thank you.